ஊடகங்களிலும் வலைத்தளங்களிலும் செய்திகளிலும் கூட ஏதோ தென் மாவட்டங்களில், குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்தில் மட்டுமே ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவு இருப்பதைப் போலவும், தமிழகத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இல்லை என்பதைப் போலவும் ஒரு ஊடக கட்டமைப்பு, ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்படுகிறது. ஆனால் அது முற்றிலும் தவறு. கடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம் எங்கிலும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் அதிமுகவின் வாக்கு வங்கியை நாம் கணக்கிட்டால் எண்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் தான் பெற்றிருக்கிறார்கள். இது அதிமுகவின் ஒரிஜினல் வாக்கு வங்கியில் பாதிதான். மீதி எங்கே போனது? கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதிகளில் AIADMK பின்தங்கி இருக்கிறது. ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கும்போது முப்பத்தாறு சதவீதமாக இருந்த வாக்கு வங்கி இன்றைக்கு edappadi யின் தலைமையில் பத்தொம்போது புள்ளி எட்டு சதவீதமாக, கிட்டத்தட்ட இருபது சதவீதமாக குறைந்திருக்கிறது என்றால் இதை எண்ணி பார்க்க வேண்டாமா? இது தென் மாவட்டத்திற்கு மட்டுமே பொருந்துமா? சென்னையில், குறிப்பாக தென் சென்னை தொகுதியில் ஜெயக்குமார் மகன் டெபாசிட் இழந்திருக்கிறாரே, வட சென்னையில் டெபாசிட் காலியாகியிருக்கிறதே, இங்கெல்லாம் எப்படி நடந்தது? பல தொகுதிகளில் பரவலாக அதிமுகவின் வாக்கு வங்கி வீழ்ச்சி அடைந்திருக்கிறதே, இதற்கெல்லாம் யார் காரணம்? பழனிசாமியினுடைய இருப்பு தானே காரணம். ஐயா ஓபிஎஸ் இல்லாமல் இருந்தது தானே காரணம். ஆக அவர் தென் மாவட்டத்திற்கு, குறிப்பாக முக்குலத்தோருக்கு மட்டும் தலைவர் அல்ல, பொதுமக்களும் AIADMK தொண்டர்களும் அவரை புரட்சித் தலைவி அம்மாவால் காட்டப்பட்ட அடையாளம் என்றுதான் கருதுகிறார்கள். புரட்சி தலைவரின் வழியில், புரட்சி தலைவி சொன்ன மொழியில் பயணிக்கும் அதிமுகவின் முகமாகத்தான் அவரை தமிழக மக்களும் தொண்டர்களும் பார்க்கிறார்கள். அதனால் அவர் தமிழகத்திற்கான தலைவர், ஜாதிக்கு அப்பாற்பட்ட தலைவர். அவர் இருந்தால், அவர் தலைமையில் இயங்கினால்தான் AIADMK இன வெற்றி பெறும். அவர் இல்லாத AIADMK palanisamy தலைமையில் இயங்கினால் தொடரும் தோல்விகளை தொடர்ந்து சந்திக்கும். தோல்வியின் பிம்பம், துரோகத்தின் அடையாளம். edappadi இருக்கும் வரை இதே நிலைதான் நீடிக்கும்.